அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, தர்மமிகு சென்னையைச் சேர்ந்த ஏ எம் பாண்டுரங்கப்பிள்ளை அவர்களின் கொள்ளு பேரனும் சுகுமார் ஏமலதா அவர்களின் பேரனும் சந்தான கிருஷ்ணன் சப்னா அவர்களின் மகன் சுசாந்த் வேல் அவர்களுடைய பிறந்த நாள் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நாளாகிய இன்று நம் வள்ளலார் தர்மசாலையிலும் ஆஞ்சநேயருக்கும் முருகப்பெருமானுக்கும் பூஜையும் பூஜை நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த பூஜையில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். சுசாந்த் வேலனுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையிலும் அன்னதானத்திலும் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஏ எம் பாண்டுரங்கப்பிள்ளை ஐயா அவர்கள் தருமமிகு சென்னையைச் சேர்ந்தவர். ஏ எம் பாண்டுரங்கப்பிள்ளை ஐயா அவர்களுக்கும் சுகுமார் ஐயா அவர்களுக்கும் சந்தான கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் நட்பு வட்டாரங்கள் அதிகமாக இருப்பதாக அறிந்திருக்கிறேன். அவர்கள் நட்பு வட்டாரங்களையும் நம் தர்மசாலைக்கு அறிமுகப்படுத்தி அன்னதானம் செய்தால் நலமாக இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் கடம்பனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு முன்பே வள்ளல் பெருமான் ஐயா அவர்கள் சென்னையை தர்மமிகு சென்னை என்று நிறைய பாடல்களில் குறிப்பிட்டுள்ளார். அப்படிப்பட்ட தர்மமிகு சென்னையில் பிறந்திருக்கும் பாண்டுரங்க பிள்ளை ஐயா அவர்களும் சுகுமார் ஐயா அவர்களும் சந்தான கிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கும் நண்பர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இவர்கள் அன்னதானமும் பூஜையும் செய்தது போலவே அவர்களுடைய நண்பர்களையும் நம் தர்மசாலைக்கு அறிமுகப்படுத்தி அவர்களுடைய வீட்டு சுப நிகழ்ச்சிகளின் நிகழ்ச்சிகளின் போதும் நம் தர்மசாலையில் பூஜைகளையும் அன்னதானத்தையும் செய்யும்படி ஈடுபடுத்தினால் அதுவும் அவர்களுக்கு புண்ணியமாக இருக்கும். எங்கள் ஏரியா வறட்சியான ஏரியா, ஆகையினால் இங்கே இருப்பவர்களுக்கு பசிப்பிணியை அகற்றினால் ஐயா அவர்களுக்கு, ஐயாவினுடைய குடும்பத்திற்கும் இறைவனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். உயிர் கொடுத்தோர் உணவு கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற வாசகத்திற்கு ஏற்றபடி உப்பிட்டவரை உள்ளளவு நினை என்று சொல்லியிருக்கிறார்கள். பசித்தோர் முகம் பார் என்று பட்டினத்தாரும் பாடியிருக்கிறார். ஆகையினால் இது போன்ற கிராமத்தில் பசியால் வாடும் ஏழைகளுக்கு அன்னதானம் செய்து இறைவன் அருள் பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம் ஐயா பாண்டுரங்க பிள்ளை அவர்களுக்கும் சுகுமார் ஐயாவுக்கும் சந்தான கிருஷ்ணா ஐயா அவர்களுக்கும் ஒரு வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம். இந்த மூன்று அன்பு நெஞ்சங்களும் சேர்ந்து அவர்களுடைய நண்பர்களை, அன்பு நெஞ்சங்களை நம் வள்ளலார் தர்மசாலைக்கு கண்டிப்பாக அறிமுகம் செய்து தினமும் அன்னதானம் செய்யும் எண்ணம் கொண்ட நமக்கு அவர்கள் அவர்களால் முடிந்த உதவிகளை செய்வார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். இறைவனுடைய கருணையால் அவர்களுக்கு அந்த எண்ணத்தையும் உத்வேகத்தையும் அடிக்கடி நம் தர்மசாலையில் சுப நிகழ்ச்சிகளின் போது அன்னதானம் செய்யவும் அவர்களுக்கு எல்லா வல்லமையும் கொடுத்து பொருளாதார நலம், உடல் நலம், செயலில் வெற்றி ஆகியவை எம்பெருமானினுடைய கருணையால் அவர்களுக்கு கிடைத்து ஐயா அவர்களுடைய குடும்பம் பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். சுசாந்த் வேல் குழந்தை வாழ்க வளமுடன். சுசாந்த் வேல் குழந்தை வாழ்க வளமுடன். சுசாந்த் வேல் குழந்தை வாழ்க வளமுடன். பாண்டுரங்கப்பிள்ளை ஐயா அவர்களுடைய அனைத்து குடும்பங்களும் அவர்களுடைய சுற்றமும் நட்பும் வாழ்க வளமுடன். பாண்டுரங்கப்பிள்ளை ஐயா அவர்களினுடைய குடும்பம் வாழ்க வளமுடன்.
என்னுடை வஞ்சக இயற்கை யாவையும் பொன்னுடை விடைநோய் பொறுத்துக் கொண்டு நின் தன்னுடை அன்பர்தம் சங்கம் சார்ந்துநான் நின்னுடை புகழ்தனை நிகழ்த்த செய்கவே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான். பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து. எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமான். எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றான் ஒன்றாகி நின்றான் உவந்து. எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான். உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றான். வள்ளல் நடராயன் மகிழ்ந்து சித்தியெல்லாம் தந்தே திரு அம்பலத்தாடும் நித்தியனின் உள்ளே நிறைகின்றான். சத்தியம் ஈது அந்தோ உலகீ அரீரோ நீவிரெலாம் சந்தோடமாயிருமின் சார்ந்து. ஐயா என்றோர் காலழைக்கின்றேன் அப்பொழுதே எய்யேன் மகனே என்றெய்துகின்றான். ஐயோ என் அப்பன் பெருங்கருணை யார்குண்டு உலகத்தீர் செப்பமுடன் போற்றுமினோ சேர்ந்து. அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றான். துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து. தானே வந்தென் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான். தானே எனக்கு தருகின்றான். தானே நானாக புரிந்தான். என் அப்பன் பெருங்கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு. பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர் திரவு கோலும் கொடுத்தான். குணம் கொடுத்தான் காலும் தலையும் அறியும் தரமும் கொடுத்தான். நிலையும் கொடுத்தான் நிறைந்து. விவினையும் மாயை விளைவும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே. எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் உண்டோங்கியது தேர்ந்து. வஞ்சவினையெல்லாம் மடிந்தனவன் மாயை இருள் அஞ்சி எனை விட்டே அகன்றனவால் எஞ்சலிலா இன்பமெல்லாம் எந்தனையே எய்தி நிறைந்தனவால் துன்பமெல்லாம் போன தொலைந்து.
அம்மை திரோதை அகன்றாள் எனை விரும்பி அம்மை அருட்சக்தி அடைந்தனளே. இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்குத்தான். நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை தடுத்தாண்டான். ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை புரிந்து. ஒன்றே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே மெய்ஞான நிலை பெற்றேன். நன்றே மெய் சித்தியெல்லாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியெல்லாம் பெற்ற பலன். தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தான் என்னுளத்தே ஏக்கம் தவிர்த்தான் இருளறுத்தான். ஆ.